ராமநாமத்தை சொன்னாலோ ஸ்ரீராமபிரானின் கதையை கேட்டாலோ இருண்ட வாழ்க்கையில் கூட வெளிச்சம் பிறக்கும். கஷ்டங்களால் மூடப்பட்ட நமது வாழ்க்கையின் கதவுகள் திறக்கும். வாழ்க்கையின் மீது புது நம்பிக்கையே ஏற்படும். அப்படியான இந்த ஸ்ரீராமபிரானின் ஒரு வரி மந்திரமும் ராமர் சிவனின் வில்லை உடைத்த இந்த கதையை ஒரு முறை கேட்டால் வெற்றியும் வீரமும் கிடைக்கும். பயம் நீங்கி தைரியம் பிறக்கும். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அயோத்தியில் விஸ்வாமித்ர முனிவர் தசரதரிடம் வந்த பொழுது இந்த கதை தொடங்குகிறது. அவர் தனது யாகத்தை ராட்சசர்களிடமிருந்து பாதுகாக்க உதவியை நாடினார். அதற்கு சம்மதித்த மன்னன் தன் மகன்களான ராமர் மற்றும் லக்ஷ்மணரை முனிவருக்கு உதவ அனுப்பினார். இரண்டு இளவரசர்களும் அவரது யாகத்தை தொந்தரவு செய்ய முயன்ற ராட்சசர்களிடமிருந்து பாதுகாத்தனர். தங்கள் திறமையாலும் வீரத்தாலும் அசுரர்களை வென்று யாகத்தின் வெற்றியை உறுதி செய்தனர். பின்னர் முனிவர்கள் சகோதரர்களை மேலும் காட்டிற்கு அழைத்துச் சென்றார். அவர்களின் பயணத்தில் அவர்கள் தாடகை என்ற கொடூரமான அரக்கியை சந்தித்தனர். அவள் பல ஆண்டுகளாக அப்பகுதியை அச்சுறுத்தியே வந்தாள். விஸ்வாமித்திரர் அவளை வெல்லும்படி ராமரிடம் கேட்டார். முனிவரின் கட்டளையை பின்பற்றி ராமர் தாடகையோடு போரிட்டு அவளை கொன்றார். இறுதியாக காடு மீண்டும் அமைதியானது. பின்னர் கௌதமரின் ஆசிரமத்தில் அகல்யாவை அவளது சாபத்திலிருந்து விடுவித்து அவளது வடிவத்தை மீண்டும் அளித்தார் ராமர். இந்த நிகழ்வுகளுக்கு பிறகு முனிவர் ராமரையும் லக்ஷ்மணரையும் மிதிலைக்கு அழைத்துச் சென்றார். இது ஜனக மன்னரால் ஆளப்பட்ட செழிப்பான ராஜ்யமாகும். சிவபெருமானுடன் தொடர்புடைய தெய்வீக வில் ஒன்று அங்கு வைக்கப்பட்டிருப்பதை விஸ்வாமித்திரர் அறிந்தார். இந்த வில் விரைவில் ராமனின் எதிர்காலத்தையே மாற்றக்கூடியது என்று அவருக்கு தெரியும். மிதிலையில் ஜனகர் முனிவரையும் இரு இளவரசர்களையும் அன்புடன் வரவேற்றார். அவர் விருந்தோம்பல் சடங்குகளை செய்தார் மற்றும் அவர்களை மிகவும் மரியாதையுடன் நடத்தினார். ஜனகர் விஸ்வாமித்திரரிடம் எப்படி அவருக்கு சேவை செய்ய வேண்டும் என்று கேட்டார். விஸ்வாமித்திரர், இந்த இளவரசர்கள் தசரத மன்னரின் மகன்கள். அவர்கள் துணிச்சலிலும் நல்லொழுக்கத்திலும் பெயர் பெற்றவர்கள். இங்கு மிதிலையில் வைக்கப்பட்டுள்ள தெய்வீக வில்லை பார்க்க விரும்புகிறார்கள் என்றார். ஜனக மன்னன் சம்மதித்து வில்லின் வரலாற்றை விளக்க ஆரம்பித்தார். அவர், இந்த வில் ஒரு காலத்தில் சிவபெருமானுடையது. தக்ஷனின் யாகத்தின் பொழுது சிவன் அவமதிக்கப்பட்ட பொழுது யாகத்தை அழிக்க இதை பயன்படுத்தினார். பின்னர் தேவர்கள் அவரிடம் பிரார்த்தனை செய்ய அவர் அமைதியானார். அவர் வில்லை தேவர்களிடமே கொடுத்து விட்டார். அவர்கள் அதை என் மூதாதையரான தேவராதர் மன்னரிடம் கொடுத்தார்கள். அன்றிலிருந்து இங்கு புனித பொக்கிஷமாக பாதுகாக்கப்பட்டு வருகிறது என்றார். அதோடு ஜனகர் சீதையின் சுயம்வரத்தை பற்றியும் சொன்னார். சீதைக்கு தகுதியான கணவனை கண்டுபிடிக்க நான் ஒரு சபதம் செய்தேன். இந்த வில்லை உடைக்கக்கூடியவர்கள்தான் அவளை மணந்து கொள்வார்கள். பல மன்னர்கள் மிதிலைக்கு வந்து தங்கள் பலத்தை சோதித்தனர். யாராலும் வில்லை தூக்கக்கூட முடியவில்லை. ஏமாற்றமடைந்த நான் அவர்களின் முன்மொழிவுகளை நிராகரித்தேன். அதைத் தொடர்ந்து ஏற்பட்ட பிரச்சனைகளையும் மன்னர் விவரித்தார். அரசர்கள் தோல்வியுற்ற பொழுது அவர்கள் கோபமடைந்தனர், அவமானமடைந்தனர். மிதிலையை தம் படைகளுடன் சூழ்ந்து என் மகளுக்கு துன்பம் விளைவித்தனர். ஒரு வருடம் முழுவதும் நாங்கள் போராடினோம். உதவிக்காக நான் தேவர்களிடம் பிரார்த்தனை செய்தேன். அவர்கள் எனக்கு ஒரு தெய்வீக படையையும் அருளினார்கள். அதன் உதவியால் அரசர்களை வென்று என் நகரத்தில் அமைதியை நிலைநாட்டினேன் என்றார். இப்போது தெய்வீக வலிமையுடைய அந்த சிவபெருமானின் வில்லை ராமருக்கு காட்டுகிறேன் என்று கூட்டிச் சென்றார். 8 சக்கரங்களில் பொருத்தப்பட்ட பெரிய இரும்பு மார்பில் வில் வைக்கப்பட்டிருந்தது. அது மிகவும் கனமாக இருந்தது. அதை நகர்த்துவதற்கே 1000 பேர்கள் தேவைப்பட்டனர். மந்திரிகள் அதை அரசருக்கு கொண்டு வந்து அரசர் முன்பு வைத்தனர். ஜனகன் விஸ்வாமித்திரரிடம் திரும்பி, இந்த வில் வலிமையான உயிரினங்களை தாழ்த்தியது. தேவர்களும் அசுரர்களும் வானவர்களும் அதை தூக்கி நிறுத்த தவறிவிட்டனர். இதை கேட்ட விஸ்வாமித்திரர் சிரித்துக்கொண்டே ராமரை பார்த்து, ராமா, முன்னோக்கி சென்று இந்த வில்லை பார் என்றார். முனிவரால் ஊக்கம் பெற்ற ராமர் மார்புக்கு அருகில் வந்தார். அவர் அதை திறந்து தெய்வீக ஆற்றலால் ஒளிரும் வில்லை பார்த்தார். உறுதியான கைகளால் ராமர் வில்லை எளிதாக தூக்கிவிட்டார். நீதிமன்றம் ஆச்சரியத்தில் மௌனம் சாதித்தது. ராமர் மிகவும் துல்லியமாக வில்லை கட்டத் தொடங்கினார். ஆனால் அவர் சரத்தை இழுத்த பொழுது வில் காதை கெடுக்கும் சத்தத்துடன் இரண்டாக உடைந்தது. அந்த சத்தம் பூமியையே அதிர வைக்கும் அளவுக்கு இருந்தது. இதை கண்ட ஜனகர் மிகுந்த மகிழ்ச்சியடைந்தார். ராமர் முன் தன் கைகளை கூப்பி, பலத்திலும் அறத்திலும் நீ நிகரற்றவன். என் மகளான சீதையை மணக்க நீ மட்டுமே தகுதியானவன். மிகுந்த மகிழ்ச்சியுடன் அவள் கையை உனக்கு தருகிறேன் என்றார். பின்னர் அரசர் விஸ்வாமித்திரரின் ஒப்புதலுக்காக திரும்பினார். முனிவர் புன்னகைத்து ஆசீர்வதித்தார். ஜனகரின் ஞானம் மற்றும் தொலைநோக்கு பார்வையை அவர் பாராட்டினார். தாமதிக்காமல் ஜனக மன்னர் தன் மந்திரிகளுக்கு திருமணத்திற்கு தயாராகும்படி அறிவுறுத்தினார். மன்னர் தசரதரை அழைக்க அயோத்திக்கு தூதுவர்களையும் அனுப்பினார். தூதர்கள் பரிசுகளை ராமரின் வெற்றியின் மகிழ்ச்சியான செய்தியோடு சேர்த்து கொண்டு சென்றனர். தசரதரின் மகன்கள் மிதிலையில் பாதுகாப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பதாக அவர் உறுதியளித்தார். மிதிலை மக்கள் மகிழ்ந்தனர். ராமர் மீது மலர்களை பொழிந்து அவரது பெருமையை பாடினர். சீதை தன் அரண்மனையிலிருந்து பார்த்து கொண்டிருந்தாள். ராமர் தன் வலிமையாலும் குணத்தாலும் தன் கணவர் என்பதை அவள் அறிந்தாள். இதனால் ராமர் மற்றும் சீதையின் சங்கமம் தொடங்கியது. ராமர் மற்றும் சீதையின் திருமணம் அன்பு, வலிமை, நம்பிக்கை மற்றும் தர்மத்தின் அடையாளமாக மாறியது.
இந்த கதை அதன் காலத்தால் அழியாத பாடங்களை கொண்டு தலைமுறை தலைமுறைக்கும் ஊக்கத்தை கொடுக்கிறது. உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் காலாவகாசம் கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் ஸ்ரீராமபிரானின் கதையை எங்கெல்லாம் கேட்க முடிகிறதோ அங்கெல்லாம் கேளுங்கள். அதோடு இந்த ராமபிரானின் ஒரு வரி தாரக மந்திரத்தையும் சொல்லுங்கள். ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராமா. இந்த ஒரு வரி ராமநாமத்தை சொல்வதாலும் ஸ்ரீராமபிரானின் கதையை கேட்பதாலும் பயம் அனைத்தும் நீங்கி வெற்றியும் வீரமும் தைரியமும் கிடைக்கும். அனைவருமே கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.